ரெண்டு நாள் ஸ்கூல் விடுவாங்க.
ஆ.
எல்லா சாருமே ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை தானே, இன்னும் ரெண்டு நாள் இருக்கு, ஜாலியாக சரி ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு செஞ்சுக்கிருவோம். சனிக்கிழமை சனிக்கிழமை இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை இருக்கு.
சனிக்கிழமை செஞ்சுக்கிறோம். சனிக்கிழமை என்ன, ஞாயிற்றுக்கிழமை செஞ்சுக்கிறோம்.
நம்ம என்ன பண்ண போறோம்? ஜாலியாக இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே, ஜாலியாக டிவி பார்க்கறது, ஒளியும் ஒளியும் பார்க்கறது வருவாங்க.
அப்புறம் என்ன பண்றது? பக்கத்துல இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஹோம்ஒர்க் செய்யலைன்னு அவங்க அடி வாங்கல நமக்கு பதக் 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 பதக்குன்னு இருக்கும்.
ஆமா ஆமா, அவங்க அடு அவன் முடிஞ்ச அடுத்து நம்ம தான் அப்படிங்கிறப்ப நம்ம ரெடி ஆகிக்கிறோன்னு அடி வாங்க.
அம்மா ஸ்கூலுக்கு எட்டு மணிக்கெல்லாம் வந்துருவோமா?
ம்
அப்ப நிறைய அக்காவங்கெல்லாம் மிட்டாயி இந்த மாதிரி கொய்யாக்கா ஒரு பாட்டி விற்பாங்க வெளியில.
ம் சரி
மிட்டாயி அந்த கொய்யாக்கா எல்லாம் பெட்டி கடை.
சரி. வெளியில பெட்டி கடை இருக்கும். அதில் வந்து ஜவு மிட்டாய் விற்பாங்க.
ஆமா, பெட்டி கடையெல்லாம் இல்ல இல்ல அந்த ரோட்லயே இந்த கொஞ்சம் சாக்கை விரிச்சு கீழே கட்டில் போட்டு அந்த மாதிரி விற்பாங்க.
ம். கட்டில் போட்டு இது விற்பாங்க விற்பாங்க சாக்கு போட்டு இது பண்ணுவாங்க.
அப்புறம் அப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மிட்டாய்கள்லாம் நல்லா வெரைட்டி வெரைட்டியா இருக்கும்.
ம்.
இப்ப எல்லாம் அந்த மிட்டாய் நான் தேடுறது எனக்கு கிடைக்கல.
இப்போ கிடைக்காது. ஆமாம் ஆமாம்.
ஆமா, நல்லா கொய்யாக்காலாம் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, சோளக்கருது இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க.
ம் ம். சரி சரி.
பெரிய அக்காவங்க என்கிட்ட காசு கொடுத்து அனுப்பி விடுவாங்க, நான் போய் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்.
ம். சரி.
அப்ப என்ன பண்ணுவாங்க, அதே மாதிரி அன்னைங்களும் பெருசா இருப்பாங்கல்ல, நாங்க சின்ன பிள்ளைங்க, அந்த அன்னைங்க நைன்த் படிப்பாங்க.
ம் ம்.
நைன்த் டென்த் படிக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, சும்மா ஒரு பேப்பர் மாதிரி கொடுப்பாங்க கையில, என் கையில கொடுப்பாங்க.
சரி. கொடுத்து
கொடுத்து நான் அந்த அக்காட்ட கரெக்டா போய் கொடுத்துட்டு வந்து, பாப்பா இந்த அந்த அக்கா பாரு அப்படின்னு சொல்லி கை காட்டுவாங்க அக்கா.
ஓ ஓஹோ, தூது அனுப்புகிறாங்க உன்னைய.
அப்ப எனக்கு ஒண்ணும் தெரியாது, அதான் இந்த ஜ- இந்த மிட்டாய் வாங்கிட்டு வர சொல்றாங்கல்ல, அது மாதிரிதான் எதுவும்
ஆ. சரி, அந்த மாதிரி ஏதோ கொடுத்து விட்றாங்க போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன்.
அப்படின்னு நினைச்சு நான் போய் இந்த அண்ணன்ட்ட வாங்கி அந்த அக்காட்ட கொடுப்பேன்.
ம்.
கரெக்டா கொடுத்துருவேன்.
சரி.
அந்த அக்கா அந்த அண்ணாங்களுக்கு ஏதாவது கொடுத்துருவாங்க.
உன்னை வச்சு நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க.
அப்ப அந்த அக்கா அவங்க கொடுத்துருவாங்களா, அதையும் நான் கரெக்டா கொண்டு வந்து கொடுத்துருவேன்.
ஆ. ஓகே.
கொடுக்காம எல்லாம் இருக்க மாட்டேன்.
சின்சியராக வேலை பார்த்துருக்க.
ஆமா, அப்ப என்னன்னு தெரியாதுல எனக்கு, தெரிஞ்சா நான் அதெல்லாம் செய்வேனா என்னன்னு தெரியாது, அதனால சரி அப்படின்னு சொல்லி செய்வேன்.
ஆ ஆ
அதே மாதிரி கரெக்டா எங்களுக்கு எட்டு மணிக்கு நாங்க இங்க வந்துருவோம்.
ஆ. ம்ஹும்.
கரெக்டா எட்டு மணிக்கு எட்டு பத்துக்கு ஒரு சார் கரெக்டா வந்துருவார் டாங்குன்னு.
ம்
இந்த லவ் பண்றவங்க எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காண்டி வருவாரு.
ம். எவன் எவன் திருட்டுத்தனம் பண்ணுறான், எவன் எவன் மொள்ள மாதிரித்தனம் பண்ணுறான்.
அவன் அவன் பண்றேன் அப்படின்னு சொல்லி விளாண்டு சேட்டை பண்றவங்க எல்லாம் விட்டுருவாரு, கரெக்டா விட்டுருவாரு.
ம்.
இந்த மாதிரி பசங்களை புடிச்சு அடி வெளுத்திடுவாரு வெளுத்து.
இந்த ஜோடி ஜோடியா திரியறது மாதிரி தெரிஞ்சா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது, சைடில் பார்க்கறது.
ஆஹ் கரெக்டா கூப்பிட்டு சார் கரெக்டா கண்டுபிடிப்பாரு. அதை அதை கரெக்டா இப்படி பாத்துக்கிட்டு இருப்பாரு.
ஆ.
ஏய் என்னடி பண்ற அ- அ- அப்படியே தான் கேட்பாரு.
அதே வடிவேல் படத்துல மாதிரி ஏய் என்ன அப்படிங்கிறது, சும்மா அப்படின்ட்டு போறது, அந்த மாதிரிலாம் நடக்குமா?
அது மாதிரி லவ் பண்றீங்களாடி அப்படின்னு கேட்பாரு.
ஆ ஆ.
இப்படிதான் கேட்பாரு. ஏண்டி உங்க அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க வயல் வேலை பார்த்து உங்களை ஸ்கூலுக்கு அனுப்புனா நீங்க லவ் பண்ண போறீங்களாடி அப்படின்னு சொல்லி பொண்ணுங்களை திட்டுவாரு.
ம் ம்.
அவங்கள எதுவுமே கேள்வி கேட்க மாட்டாரு.
இதுக்காகவே சீக்கிரம் வந்துடுவாரோ?
இதுக்காகவே கரெக்டா எட்டு பத்துக்கு வந்துருவாரு. எட்டு மணிக்கு ஸ்கூல் பஸ் வந்துரும்ல, அதனால எட்டு பத்துக்குலாம் டாங்குன்னு வந்துருவாரு.
ம்.
அப்புறம் என்ன பண்ணுவாரு, பசங்களை எல்லாம் ஆனா அடி பிரிச்சிருவாரு.
ஆ, இப்போ நாங்கள் கோயட்டில் படித்தது வந்து எயித்து வரைக்கும் தான் ரெண்டு பேரும் சேர்ந்து படித்தோம்.
உம்
அதனால எங்கள் ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி சமாச்சாரத்துக்கே வேலை இல்லை. இந்த லவ் பண்ணுறது ஒருத்தர் அந்த மாதிரிலாம் இருக்காது.
இருக்காது. ஆ.
அவங்கவுங்க வேலையை பார்ப்போம், அவ்வளோதான்.
ம்.
அந்த ஒரு சிலர் மட்டும் இந்த அ- அக்கா பொண்ணு, அத்தை பொண்ணு அந்த மாதிரி ஒரே கிளாஸில் படிப்பாங்க.
ஓ! அப்படியா?
ஆமாம், அவங்களுக்குள்ள ஒரு கிண்டல் இருக்கும், ஜாலியான பேச்சு இருக்கும்.
கேலி அந்த மாரி ஜாலியா.
அதை பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், ஜாலியான கேலியாகவும் இருக்கும்.
ஆ.
அதுவே நமக்கு பிரமிப்பா தெரியும். இப் என்னடா இந்த மாதிரி எல்லாம் பேசுவாங்களா, ஆஹ் கிண்டல் பண்ணிக்கிறாங்க.
ஆமா. அதே இப்ப
ஆஹ் அந்த பொண்ணு வேகமா கேட்கும், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்.
ஆ. ஆ.
நான் உன்னைத்தையும் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஜாலியாக பேசுவேன்.
<laughs> ஆமா.
எல்லாரும் சேர்ந்து சிரிக்கிறது. அஹ் இந்த லெவலுக்கு தான் இருக்கும் பேசுறதோட.
ஆ.
அஹ் விவரமே தெரியாது. பத்தாவது படிக்கிற வரைக்கும் ஒண்ணுமே தெரியாது, நம்ம பாட்டில் சுத்திட்டு இருப்போம்.
<laughs> ஜாலியா ஆனா ஒண்ணு சேர்ந்து சுத்துவோம் பாருங்க. பசங்க, பொண்ணுங்க ஆ சமமாதான் இருப்போம் எல்லாமே.
ஆஹ் நைன்டி நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாமே அப்படித்தான். ஒரு விவரம் தெரியாது பத்தாவது வரைக்கும்.
ம்.
ஆஹ் நம்ம பாட்டில் சுத்துவோம் என்னமோ ஏதோன்னு இந்த சின்ன
இப்ப கொக்கோ விளையாடுறது, இதெல்லாம் பொண்ணுங்க, பசங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்தே விளையாடுவோம். ஆனா இப்ப எல்லாம் விளையாட முடியுமா?
ஆஹ் இப்போ விளையாட முடியாது.
அ அப்ப எல்லாம் நல்லா ஜாலியா சேர்ந்து விளையாடுவோம். பெரியவங்கலாம் நம்மள சேர்த்து விளையாடுவாங்க. சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி சேர்த்து விளையாடுவாங்க.
ம் ம் இப்போ பசங்களுக்கு டிவில இருந்து எல்லாமே அந்த க ரொம்ப கவர்ச்சியா போச்சு.
இப்ப எல்லாம் அந்த மாதிரி இருக்க முடியுமா?
எல்லா கையிலையும் ஃபோன் வந்துருச்சு. சின்ன பசங்க கூட ஃபோன் வச்சிருக்காங்க.
ம்.
எனக்கு ஞாபகம் இருக்க டீச்சர் யாரெல்லாம் பார்த்தா ஜானகின்னு ஒரு டீச்சர். அவங்க வந்து ஃபிஃப்த்தில் சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
அஹ் தமிழ், சயின்ஸ் இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
அவங்க வந்து சொ சொல்லிக் கொடுக்குறது வந்து ரொம்ப ஜாலியாக சொல்லிக் கொடுப்பாங்க.
ம்.
அதிகமாக அடிக்க மாட்டாங்க.
ம்.
அஹ் எப்பயுமே அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அஹ் ஞானச்செல்வன் ஒரு சாரு, அவர் வந்து சிக்ஸ்த்து
ம்.
ஜாலியாக சொல்லி கொடுப்பாரு. அதே நேரத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் இருப்பார். அடி பிரிச்சிருவார்.
ம்.
ஸ்கூல் பசங்க ஃபுல்லாக பயப்படுற ஒரே சாரு ஞானச்செல்வன்னு சொல்லி.
சார்னா அவங்க மட்டுமே.
அவர் தான் சாரு.
அவங்க பேரே
ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார்.
ம்.
சொல்லிக் கொடுக்கறது காமெடியாக சொல்லிக் கொடுப்பாரு, எல்லாத்தையும் சிரிக்க வச்சு சொல்லிக் கொடுப்பாரு.
ம்.
அதே நேரத்தில் கரெக்டாக வீட்டு பாடம் செய்யணும், ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார்.
ம். ம்.
இப்போ ஏழாவது படிக்கும் போதெல்லாம் வந்து இந்த மாட்டை அடிக்கிற மாதிரி அடிப்பார் ஏழாவது சார்.
ம்.
அவர் என்ன பண்ணுவாருன்னா, முட்டி போட வச்சு கால் காலில் அடிப்பார். பின்னாடி முட்டி போட்டு கால் நின்னா வரிசையில் முட்டி போட வச்சிருவாரு.
ம். ம்.
எல்லாத்தையும் போட்டு கால்லே அடிப்பார். அடிச்சா கதறணும் அது.
அப்பல்லாம் அடிக்கவும் தானே நம்ம கரெக்ட்டா இருந்தோம்.
ஆமா, அடி பிரிப்பாரு. அதே மாதிரி அவரே என்ன பனிஷ்மெண்ட்ல அவரு, அதாவது ஞானச்செல்வன் சாராவது சும்மா அடிச்சுட்டு தான் விடுவாரு. அடி பேக் சைடு பெடக்ஸ்ல தான் அடிப்பாரு, வேற எங்கேயும் அடிக்க மாட்டாரு.
<laughs>
ரெண்டு கையும் பிடிச்சிக்கிடுவாரு. ரெண்டு கையும் ஒன்று சேர்த்து டைட்டா பிடிச்சிக்கிட்டு, நான் அடி வாங்கியிருக்கேன்.
நீங்க அடி வாங்கியிருக்கீங்களா?
ரெண்டு கையும் சொல்றது முழுசா கேளு, எத்தனை தடவைனா எண்ணிக்கிட்டே இருக்க முடியும்.
எத்தன வாட்டி அடி வாங்கியிருக்கீங்க?
ஒன்று ரெண்டு மூணுன்னு எத்த அது எப்படி?
<laughs> அப்படிதான் சொல்லணும்.
எத்தனை தடவை அடிக்க வாங்கியிருக்கீங்க? ஒரு ஒரு தடவைக்கு எத்தனை அடி வாங்கியிருக்கீங்கன்னா சொல்ல முடியும்?
நிறைய டைம்
அடி வாங்கியிருக்கோம்னு தான் சொல்ல முடியும்.
அதே நிறைய டைம் அடி வாங்கியிருக்கோம்னு சொல்லுங்க.
ஆமா, பல தடவை அடி வாங்கியிருக்கோம்.
அப்ப படிக்காதனால தானே அடி வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
அப்ப தப்பு இல்ல, இல்ல அடி வாங்கலாம்.
அது எப்படி பண்ணுவோம்னா, ரெண்டு நாள் ஸ்கூல் விடுவாங்க, எல்லா சாருமே ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க.
ஆ.
வெள்ளிக்கிழமை தானே, இன்னும் ரெண்டு நாள் இருக்கு, ஜாலியா. சரி ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு செஞ்சுக்கிடுவோம். சனிக்கிழமை சனிக்கிழமை இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை இருக்கு.
சனிக்கிழமை செஞ்சுக்கிறோம். சனிக்கிழமை என்ன, ஞாயிற்றுக்கிழமை செஞ்சுக்கிறோம்.
நம்ம என்ன பண்ண போறோம்? ஜாலியா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே, ஜாலியா டிவி பாக்குறது, ஒளியும் ஒளியும் பாக்குறது, ஜாலியா பார்ப்போம்.
அப்புறம் என்ன பண்றது?
பக்கத்து வீட்டுல போய் நாலு மணி பார்த்துட்டு
திங்கக்கிழமை காலையில ஹோம்ஒர்க் செய்யணுமே, அப்படித்தானே?
சொல்றதை கேளு. சனிக்கிழமை சனிக்கிழமை இது பார்க் போயிடுறது. பார்க் பக்கத்துல ஈரோட்ல வந்து பார்க் பக்கத்துல பெரிய கிரவுண்ட் இருக்கும்.
ம்.
அங்க போய் விளாடுறது, காலையில கிரிக்கெட் விளாடுறது.
ம். கிரிக்கெட்டு.
காலையில கிளம்புறது, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காசு வச்சுக்குவோம், எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அங்க உள்ளதை வாங்கி வாங்கி தின்னுக்கிட்டு அப்படியே காலையில போனால் சாயந்தரம் வரைக்கும் விளா விளாண்டுக்கிட்டு இருக்கிறது.
ஆ. ம்.
ஞாயிற்றுக்கிழமையும் அதே மாதிரி தான், ஜாலியாக சுற்றுறது, கம்ப்யூட்டர் சென்டர் போடுறது, அந்த மாதிரிலாம் சுற்றுவோம்.
ம். ம்.
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை சொல்றத கேளு, ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் படம் பார்ப்போமா?
இப்ப லாஸ்ட்ல ஹோம்ஒர்க் செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? ம்.
சரி காலையில சீக்கிரம் எந்திரிச்சு செய்வோம், எல்லாம் டைம் இருக்கும், அஹ் தமிழ் கொஞ்சம் தான் இருக்கு, மேக்ஸ் கொஞ்சம் தான் இருக்கு, பட பட படன்னு செஞ்சுருவோம் அப்படிங்கிறது.
ஆ. ஆ.
அப்புறம் காலையில பார்த்தா
ஏழு மணிக்கு தான் எந்திரிக்கிறது.
லேட்டாக எந்திரிக்கிறது. பாத்ரூமில் லைன் வீடுங்கிறதுனால எல்லாம் வரிசையில் குளிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி இப்படின்னு டைம் ஆயிரும். அப்புறம் தான் தெரியும், அடடா என்னடா பண்றது. அப்புறம் போய் அடி வாங்குறது.
அது ஒரு பயம் இருக்குமே. அந்த கிளாஸ்ல பக்கத்து பையனை கூப்பிட்டு சார் அடிக்கையில இங்க நமக்கு பதக் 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 பதக்ன்னு இருக்கும்.
இல்ல இல்ல, பக்கத்து கிளாஸ்ல இல்ல இல்ல, ஆமா அவங்க அடு- அவன் முடிஞ்ச அடுத்து நம்ம தான் அப்படிங்கிறப்ப நம்ம ரெடி ஆகிக்கிறோன்னு அடி வாங்க.
பக்கத்துல இருக்கும். அம்மா.
எப்படி எப்படிலாம் அடி வாங்கணும்.
ஆ.
அவர் என்ன பண்ணுவாருன்னா ரெண்டு கையும் நல்லா பிடிச்சிக்குவாரு. பிடிச்சிக்கிட்டு பின்னாடி அடிப்பாரு, டொப்பு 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 டொப்புன்னு கேட்கும்.
ம். நல்லா அடிக்கும்.
கதறணும் சும்மா எல்லாத்துக்கும்.
ஆ.
அப்புறம் அடி வாங்கி முடிச்சுட்டு உட்கார முடியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டே உட்காரணும்.
ஆனா நம்ம நல்லதுதான் அடிச்சாங்க. அப்ப எல்லாம் நம்ம அடிக்காண்டியே பயந்து படிச்சோம் கண்டிப்பா.
ம்.
ம்.
ஆமா. அப்ப எல்லாம் சாதாரணமா எல்லாருமே அடிப்பாங்க. அதாவது வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அடிக்கிறதெல்லாம் தப்புன்னு சொல்றாங்க.
ம்.
அடிக்கிறது நல்லதுதான். அஹ் அடிச்சு ஆஹ் அடிச்சு திருத்தி, அஹ் அப்பா அம்மாவுக்கு அஹ் அடுத்து அவங்க அடிக்கணும்.
ஒழுக்கத்தை கத்து கொடுக்குறாங்க. ம். ம்.
அடிக்கிறது தப்பே கிடையாது.
ம்.
அதாவது நம்ம வந்து தப்பு செஞ்சோம்னா அடிச்சு தானே திருத்தணும்.
ஆமா.
என்ன அதாவது என்ன என்னைய பொறுத்த அளவுக்கு வாத்தியாரு பசங்களை அடிக்கிறது தப்பு இல்லை.
ஆமா. எங்க கிளாஸ்ல எல்லாம் அடிப்பாங்க. ரெண்டு ஸ்கேல ஒண்ணா வச்சுக்கிருவாங்க.
ம். ம்.
மார்க்கெல்லாம் வாங்கினா குறைச்சு வாங்கினோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் கூட வாங்கிட்டு ரெண்டாவது டைம் கம்மியா வாங்கினா அப்படியே அடி பிரிச்சுருவாரு சாரு, எதுக்கு கம்மியா வாங்கினேன்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லாம ம்.
அதே குறைச்சு வாங்கிட்டு கூட வாங்கலாம், கூட வாங்கிட்டு குறைய வரக்கூடாது, பின்னாடி வரக்கூடாதுல்ல.
ம். ஆ, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால அவங்களுக்கு கோவம் வரும்.
ம்.
எங்க வீட்டுல ரேங்க் கார்டெல்லாம் ரேங்க் கார்டு வாங்கிட்டு போவோம்ல ஸ்கூல்ல இருந்து.
சரி.
அப்பையெல்லாம் என்ன பண்ணுவோம், ரேங்க் கார்டு கொடுத்துருவாங்க.
சரி.
அப்ப பரவாயில்ல, எட்டாவது ரேங்க் ஒன்பதாவது ரேங்க் வாங்குவேன் நானு.
ஆ.
அப்படிலாம் ஒன்றும் ரொம்ப படிப்பாளியெல்லாம் இல்லை, நார்மலா படிப்பேன்.
சரி, சரி.
சுத்தமா படிக்கலைன்னு கூட நீங்க நினைச்சுக்கலாம் நீங்க.
ஆ. சரி.
ஆனா
எப்படி எப்படி எத்தன ஒன்பதாயிரம் வாங்குவ?
ஒன்பதாவது ரேங்க் வாங்குவேன் நான்.
ஆ.
ஒன்பதாவது ரேங்க் வாங்கி வீட்டுக்கு ரேங்க் கார்டு கொண்டு போவேன்.
சரி.
எங்க அப்பா எப்படா வேலைக்கு கிளம்புறாங்கன்னு பார்ப்பேன்.
ஆ, அந்த கிளம்புற அவசரத்துல காமிக்கிறது.
கிளம்புற எங்க அப்பாட்ட வாங்க மாட்டேன்.
ஆ, ஆ.
எங்க அம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியாது, ரேங்க் கார்டுனா என்னன்னு தெரியாது எங்க அம்மாவுக்கு.
ஆ.
மார்க் எவ்வளவு வாங்கியிருக்காங்க என்னன்னு கூட தெரியாது.
சரி. சரி. கையெழுத்து வாங்கிட்டு ஓடிருவ.
அப்ப எங்க அம்மாட்ட எப்படின்றீங்க, பஸ் எங்க அம்மா சொல்லுவாங்க, என்கிட்ட வாங்காதீங்க, உங்க அப்பா என்னைய சண்டை போடுவாரு, நான் போட மாட்டேன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ, ஆ. சரி.
அப்ப நான் சொல்லுவேன், எங்க அம்மாவை போட சொல்லுவேன்.
ஆ, ஆ.
அம்மா பஸ் வரப்போகுதுமா, அம்மா மணி ஏழரை ஆச்சு, பஸ் வரப்போகுது.
ஆ. நானும் அதே கதை தான். ஐ அம்மா அவசர அவசரமா துணி துவைச்சிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா சாப்பாடு வச்சுட்டு இருப்பாங்க. அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும் கிளம்புறதுக்கு முன்னாடி. டக்குன்னு கொடுத்து அப்படியே கையெழுத்து வாங்கிட்டு ஓடிடுவோம்னு சொல்லி.
அப்படி கையெழுத்து வாங்கிட்டு போமா.
ம்.
அப்ப என் தங்கச்சி என்ன பண்ணுவாள, ரெண்டு பேர்த்துட்டுமே வாங்க மாட்டாள.
சரி. அதுவே கையெழுத்து போட்டுரும்.
இல்ல இல்ல சீதா என்னை கையெழுத்து போட சொல்லுவாள்.
ம்.
நான் அம்மா மாதிரி கொஞ்சம் கையெழுத்து போடுவேன் நானு.
சரி, சரி, சரி.
சீதா கையெழுத்து போடு கையெழுத்து போடும்பாள என் தங்கச்சி.
ஆ, ஆ.
அப்ப நான் வீட்டுல வாங்குவேன், உண்மையாவே வாங்குவேன். எங்க அண்ணன் என்ன பண்ணுவேன், அவன் சுத்தமா ஃபெயிலு தான் அப்படின்னு சொல்லல என்ன பண்ணுவேன், சீதா இந்தா சீதா வாங்கித்தா சீதா.
ம். ம்.
அது எங்க அம்மாட்ட ஐஸ் பண்ணி அவன் எங்களுக்கே தெரியாம வாங்கிட்டு போயிருவான்.
ம். ம்.
பேரண்ட்ஸ் மீட்டிங்லாம் வைப்பாங்கல்ல, அப்ப எல்லாம் கூப்பிட்டு சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
அவன் எங்க அப்பா வேலைக்கு போயிட்டாங்கன்னு சொல்லிடுவேன்.
ம்.
சொல்லி வர முடியாது அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லிடுவேன்.
வர முடியாது. ம்.
அப்புறம் என்னை கூப்பிட்டு கேட்பாங்க, என்ன உங்க அப்பா வரமாட்டேன் சொல்லிட்டாங்களாம்ல அப்படின்னு. நான் முழிப்பேன், என்னடா என்ன சொல்றது தெரியாதுல, அவன் சொல்லி வச்சிருக்கோம்ல என்ன முன்னாடியே, எனக்கு தெரியாதுல.
ம். ம்ஹ்ம். ஆமா. நீ ஒண்ணு சொல்ல, அவர் ஒண்ணு சொல்ல, அப்புறம் அவர போட்டு மிதிக்க அ, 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 அ.
அப்ப இல்ல எதுவும் சொல்ல மாட்டேன். ஆஹ் ஆமா ஆமா ஆமா, நான் கொஞ்சம் சுதாரிச்சிருவேன். அப்ப இருந்தே கொஞ்சம் நான் சுதாரிப்பு. இப்ப நீங்க என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நான் பதில் சொல்லுவேன்.
ம். எப்படியோ காப்பாத்தி விட்டுருவ உங்க அண்ணன.
ஆமா, அந்த மாதிரிதான் சொல்லுவேன் நானு.
காப்பாத்துறத சரி பாவம் அண்ணன் பொழச்சு போறேன் அப்படின்னு சொல்லி.
ஆமா, அப்படி அந்த மாதிரிலாம் நல்லா ஜாலியா இருக்கும்.
ம்.
அப்ப எல்லாம் ஸ்கூல் டைம் போறெல்லாம் நல்லா பசங்க பொண்ணுங்க எல்லாம் சேர்ந்து போனோம். அதெல்லாம் ஒண்ணுமே தெரியல அப்ப.
ம். ம்.
ஆனா இப்ப பசங்க பொண்ணுங்கெல்லாம், இப்ப நானே கூட இப்ப எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, ஆனாலும் நானே ஒரு பையன்கிட்ட பேசியிருந்தாலும் இப்ப அது தப்பா தான் தெரியுது.
ம். ம். தப்பா தான் தெரியும்.